தேக்கம்பட்டி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு 26ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. தேனி மாவட்டம் கோட்டூரில் ஹீரோ ஸ்டார் நண்பர்கள் கூட்டமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பு சார்பில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தேக்கம்பட்டி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு ஹீரோ ஸ்டார் கூட்டமைப்பின் தலைவர் கோட்டூர் ராஜதுரை தலைமை வகிக்க பள்ளி தலைமை ஆசிரியர் முத்துராஜப்பன், கோட்டூர் பழனிராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணாக்கர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களும் சாதனை செய்வர் என்று இந்த பள்ளி மாணாக்கர்களே சான்று என இந்த நிகழ்ச்சியில் பேசப்பட்டது. நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் வேல்முருகன் வாழ்த்துரை வழங்க சதீஷ், தனுஷ், நிவின் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.